இல்லை, அதான் நான் சொன்னேன், நான் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி நான் மாறுறது உண்டு. Because that is கேமராமேனோட இது. இப்போ ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சுக்கும் ஆடணும், டெஸ்ட் மேட்சுக்கு ஆடணும். பாலா வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச்சு, அவர் சங்கர் சார் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாதிரி. ஸோ கமர்ஷியல் இது நீங்கள் சினிமாட்டோகிராஃபர் வந்து உங்களை கமர்ஷியல் ஃபார்மேட்டுக்கு மாற்றிக்கணும். என்னை பொறுத்தளவுக்கு மாற்றினா ச இல்லைன்னா அங்கேயும் போயிட்டு நீங்கள் வந்து போய்ட்டிக் ஃப்ரேமிங்கு, அப்படியே விண்டோ லைட்டு இப்படிலாம் சொன்னால் ஒர்க் அவுட் ஆகாது. கமர்ஷியல் சினிமானும் போது நிறைய விஷயங்கள் காம்ப்ரமைஸ் ஆகும். பட் சில விஷயங்கள் வந்து வேறு மாதிரி இருக்கும். அண்டு கமர்ஷியல் சினிமாவில் கிடைக்கிற நேம், அந்த எக்ஸ்ட்ரா அந்த விஷயங்கள்லாம் வந்து அதிகம். கண்டிப்பாக பாலாவோட ஒர்க் பண்ணுறதும் ஒரு சங்கர் சார் ஒர்க் பண்ணுறதும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது, நோ டவுட். ரெண்டு பேரும் different kind of film makers. Bala has got his own name. இன்னி வரைக்கும் சேது சொன்ன, நந்தா சொன்னால் எல்லாருமே பேசுகிறாங்க. அதே மாதிரி சங்கர் சார் எடுத்திங்கன்னா முதல்வனும் இந்தியன். ஸோ அவங்க பாத் வேறு. ஈவன் ஹாலிவுட்டில் எடுத்திங்கன்னா ஸ்பீல்பர்க் ஒரு மாதிரி ஃபிலிம் இருக்கும். So different directors they got their own இது. அதில் கமர்ஷியலாக சக்ஸஸ்ன்றது இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸாக நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ட்டீஸ்லேயே நம்ம ஊர் சினிமாட்டோகிராஃபி வாஸ் ஃபண்டாஸ்டிக்கு. இவர் மார்க்கஸ் பார்ட்லே, அப்புறம் வந்து வின்சென்ட் மாஸ்டர், இவங்க பண்ண ஃபோட்டோகிராஃபி பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஃபண்டாஸ்டிக் ஃபோட்டோகிராஃபி. Because அப்போ வந்து அந்த பிரிட்டிஷ் ஃபிலிமோட இம்பேக்ட்டு, அவங்களோட இவங்க அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி அந்த ஒரு விஷயங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் லைட்டப் பண்ணோன்னா, இப்போ கலர் ஃபிலிம்னா ஈஸியாக வந்து எல்லா கலர் ஐடென்டிஃபை பண்ணுது. பிளாக் அண்ட் ஒயிட்னா everything is in tones of black, white, grey தான். ஒரு பச்சை ட்ரெஸ்ஸுக்கும் ரெட் ட்ரெஸ்ஸும் பக்கத்தில் வச்சா கூட it will differentiate in terms of greys only. Grey, black, white இதுக்குள்ளே தான் செப்பரேட் பண்ணும். ஸோ அதுக்கு வந்து லைட்டிங்லாம் you need proper knowledge. ஆர்டிஸ்ட்டை sub background separate பண்ணணும். அந்த பீரியட் நம்மளால் நல்லா பண்ணாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு எயிட்டிஸில் தான் வந்து சினிமாட்டோகிராஃபி வந்து கொஞ்சம் ரொம்ப சுமாராக இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் டெக்னிக் ப்ராப்பராக தெரியாமல் திடீர்னு அந்த ஆர்ஓ ஃபிலிமோட impact, low budget film, low காஸ்ட்டில் நிறைய பேர் பண்ணி மீடியாக்கர் சினிமாட்டோகிராஃபி நிறைய பேர் பண்ணாங்க. பட் அந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா பாலு மகேந்திரா சார், அசோக் அசோக் குமார் சார்லாம் ஸ்டன்னிங் விஷுவல்ஸ் கொடுத்தாங்க. இப்போ அட் ப்ரெசென்ட் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் டெய்லி மாறிட்டு இருக்கு. அதனால தான் சொல்ல வரேன். இப்போ நம்ம லாஸ்ட் இயர் பேசியிருந்திருப்போம் ரெட் கேமரான்னு சொல்லிட்டு, உடனே பார்த்தீங்கன்னா கிராஸ் வேலி வைப்பர்லேருந்து வேற ஒரு கேமரா சேம், அவங்களும் ஃபோர் கேன்னுவாங்க. அப்புறம் டி டுவெண்ட்டி ஒன் ஆரிஃப்ளெக்ஸ்னு வந்திருக்கு. எவ்ரி டி டுவெண்ட்டின்னு இருக்குது, டி டுவெண்ட்டி ஒன் வரும். So technology keeps on changing. இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் எல்லாத்துலேயும் இருக்க மாதிரி தான். இன்னும் கொஞ்ச நாளில் எனக்கு தெரிஞ்சு டிஜிட்டல் சினிமா தான் மார்க்கெட் ரூல் பண்ண போகுது. பட் அட் ப்ரெசன்ட் என்னை பொறுத்தளவுக்கு டிஜிட்டலோட I I believe in negative. It's it's much it's very closer to your eyes. ஒரு சினிமாட்டோகிராஃபர் நான் டெஸ்ட் ஷூட் பண்ணேன். ஈவன் இன்ஃபேக்ட் எந்திரன் படத்துக்கே வந்து டிஜிட்டல் போகலாமா இல்லை வந்து ஃபிலிமில் ஷூட் பண்ணலாமான்னு ஒரு இது. So I did test with both of them. பண்ணி பார்க்கும்போது I came to a conclusion, film negative is much more better than digital. இந்த ஜங்ஷனில் maybe after two years digital might overtake, but இப்போ வந்து presently film is the best. And in fact இந்த படம் நிறைய சிஜி ஒர்க் இருக்கிறதுனால எனக்கு வந்து சூப்பர் தேர்ட்டி ஃபைவ் ஷூட் பண்ணுறேன். I need more space for recomposing. மேலே கீழே டில்ட் அப் டில்ட் டவுன் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் தேவைப்படுது. அதுக்கு நெகட்டிவ் தான் நமக்கு யூஸ் ஆகுது, super thirty five format use ஆகுது. இல்லை, இவரோட படம் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா he pre plans very well. Shankar சாரோட படம் வந்து ப்ரீ பிளானிங் இல்லைன்னா ஷூட்டிங்கே பண்ண முடியாது. இப்போ நீங்கள் சொன்னீங்க சில படங்கள்லாம் அப்படியே போய் வாக் பண்ணிட்டு போய் அவைலபிள் அவைலபிள் லைட்டில் ஷூட் பண்ணலாம். பட் இவரோட படம் அது பண்ணவே முடியாது. Because ரொம்ப ஃப்ரேமே வந்து ரொம்ப லார்ஜர் கேன்வாஸு, எல்லாமே பிரம்மாண்டம் பெரிய பெருசாக இருக்கும். ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி எவ்ரி திங் செட்டு, மற்ற விஷயங்கள் டீட்டெயிலிங் ஜாஸ்தி இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணலாம், ஒர்க்கே பண்ண முடியாது. அண்ட் அவர் வந்து இந்த பர்டிகுலர் ஃபிலிம் ரோபோ, எனக்கு நான் இந்த படம் தான் கூட ஒர்க் பண்ணுறேன். ப்ராப்பராக பவுன் ஸ்கிரிப்டு அண்டு ப்ரீவிஸ் வேறு. இந்த ஃபுல் ஃபிலிமும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு eighty percent of film has been done with previs previs previsualisation சொல்லிட்டு ஃபுல் படத்தோட ஷார்ட் டிவிஷன் படம் ஸ்டார்ட் பண்ணுற முன்னாடியே பண்ணியாச்சு. ஸோ இந்த ஷார்ட் டிவிஷனை பண்ணிவிட்டு ஜெனரலாக பேப்பரில் வந்து okay first shot long shot, அதுக்கப்புறம் ஹீரோவோட டைட் க்ளோஸ்அப்பு, இந்த பக்கம் ஓ ஹீரோயினோட சஜஷன் அப்படிலாம் பிளான், அந்த மாதிரி ஒரு பேப்பரில் எழுதுகிற விஷயத்த வந்து த்ரீ டியில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கோம் அந்த படத்துக்கு. ஸோ த்ரீ டி அனிமேஷன் போட்டு த்ரீ டி அனிமேஷனுக்கு அப்படியே ப்ளே பண்ணி பார்த்து எந்தெந்த ஷார்ட்ஸ் லொக்கேஷனில் ஒர்க் பண்ணோம். Because நிறையா பேரோட இந்த படத்தில் டெக்னீஷியன்ஸ் இன்வால்மெண்ட் இருக்குது. இப்போ அமெரிக்காலேருந்து சில பேர் வந்திருக்காங்க, ஹாங்காங்கில் சில பேர் டெக்னீஷியன் சிஜி வராங்கன்னா அவங்க முன்னாடியே வச்சுட்டு ஒன்று ஒன்றா பிளான் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த ப்ரீ பிளானிங்கிறதுனால எவ்ரிபடி நோஸ் their job. இன்றைக்கி என்ன ஷூட் பண்ணுறோம், நாளைக்கு என்ன ஷூட் பண்ணுறோம், எவ்வளோ கவர் பண்ணணும் இன்றைக்கி அப்படின்னு ஃபுட்டேஜ் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ரிவர்ஸில் திங்க் பண்ணி எல்லோரும் முன்னாடியே பிளான் பண்ணிவிடுவோம். இப்போ என்னோட சைடாக லைட்டிங் ஓகே இந்த செட்டப்னா இதுக்கு லைட்டிங் ரிக்வயர்ஸ் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒன் வீக் முன்னாடியே டிசைட் பண்ணிவிடுவேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணி ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒர்க் ஃபாஸ்ட்டாக போகும். But Enthiran is very tough film to work. எனக்கு தெரிஞ்சு not only my career, Shankar sir கரியராக இருக்கட்டும், ரஜினி சார் கரியரில் இதுதான் one of most toughest film ever மேடாக இருக்கும். And end of the day ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. Everything everything is very satisfying. எல்லாருமே வந்து ஒரு பிரமிச்சு பார்க்குற மாதிரி இருக்குது.
Sun Pictures வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. They fabulous wonderful producers. In fact whatever recession பீரியடில் கூட they're able to they meet their commitment. அந்த ஃபிலிமுக்கு கரெக்டான பட்ஜெட் எல்லா விஷயங்களும் ஸ்பெண்ட் பண்ணி ஃபிலிமை வேறு லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்கன்னா it's really great thing to do. சாதாரண படத்தையே ப்ரொமோஷன் அவங்க அந்தளவுக்கு பண்ணும்போது எந்திரன்லாம் வந்து ப்ரொ அப்படி ப்ரொமோஷன் இருக்கும். And they're also very thrilled about the outcome. Sun Pictures Balaji sir இது வரைக்கும் அவங்க ஷூட் பண்ணது சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு ரொம்ப அவங்களும் எக்ஸைட் ஆகியிருக்காங்க. அண்டு படத்துக்கு ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரி போர்டிங் வந்து if it involves lot of technique and C G இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக story board previs is definitely it's required. இந்த படத்துக்கு வந்து இந்த ப்ரீ விசுவலைசேஷன் டூல் வந்து it's cut down lot of budget and time frame. இல்லைன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஷார்ட் எக்ஸிக்யூட் பண்ணால் அப்படியே வெயிட் பண்ணணும், ரோப் போடுவாங்க, திரும்பியும் க்ரீன் மேட்டை கொண்டு வர்றது, ஒரு உத்தேசமாக ஒர்க் பண்ணுறதுக்கு பதில் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணும்போது எவ்ரிபடி நோஸ் ஓகே இன்னைக்கு த்ரீ ஹவர்ஸ் இது முடிக்கணும், இன்னைக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் இது முடிக்கணும் அப்படின்னு ஒரு டைம் ஃப்ரேமில் ஒர்க் பண்ணுறோம்ல. இதுக்கு ரீசன் வந்து everybody knows what shot we are going to do, how many shots we have. இந்த ஃபிலிமுக்கு வந்து இந்த ஃபிலிம் இல்லை ஜென்ரலாக ஒரு டெக்னிக்கல் ஃபிலிமுக்கு I think pre visualisation is most, story board is very important. But ஒரு ரொம்ப இப்போ பாலா மாதிரி ஃபிலிமுக்கு வந்து ரொம்ப ஃபீல் உள்ள ஃபிலிமுக்குலாம் வந்து I don't think story board is important because you controlling over அந்த எமோஷனல் இம்பேக்டிங் லொக்கேஷனில் சில இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷன் ஆகும். ஈவன் கௌதமோட ஒர்க் பண்ணும்போது he is also very spontaneous. எனக்கு ஸ்பான்டேனிட்டி ரொம்ப பிடிக்கும். கௌதமோட ஒர்க் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா அப்படியே ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் டக் டக்குன்னு பேசுவோம், ஏதோ ஒன்று வரும், வித்தியாசமாக ட்ரை பண்ணுவோம். Though he also use to have a bound script, but இந்த ஷார்ட் டிவிஷன் மற்ற விஷயங்கள்லாம் வந்து லொக்கேஷனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வேறு விஷயங்கள் மாற்றுவோம். அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பட் அதான் நான் சொல்கிறேன், இது depends on film. If it's more technical then இந்த மாதிரி ஸ்டோரி போர்டிங் கண்டிப்பாக நெசசரி. ரொம்ப எமோஷ்னல்னா it it don't require. Even ஹாலிவுட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் அவர் பண்ண ஜுராசிக் பார்க் படங்கள் இந்த மாதிரி படம் ஈட்டிலாம் பண்ணும்போது ஸ்டோரி போர்டை தவிர ஒரு ஷாட் எக்ஸ்ட்ரா எடுக்க மாட்டார், ஒரு ஷாட் பண்ண மாட்டார். But when he was working with இது Schindler's List and Saving Private ரெண்டு படம் பண்ணும்போது ரெண்டுமே எமோஷ்னல், அந்த எந்த ஹாலோகாஸ்ட் பேஸ் பண்ண படம்னால ஹியூமனோட அந்த டெத்தோட ஃபியரு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் லொக்கேஷனில் அந்த பாம் பிளாஸ்ட்டு இதெல்லாம் நடக்கும்போது ஒரு விஷயம் இன்ஸ்பயர் ஆகி வரும்ல, அந்த டைம்ல he gave a free hand. Cinematographer cinematographer Janusz Kaminski அவர் என்ன சொன்னார், எந்த பக்கம் வேணால் கேமரா சுத்த ரெடி, நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண யூஸ்வலாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, ஓகே இந்த ஆங்கிள் ஷூட் பண்ணால் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். He didn't restrict, I'm giving a free hand, you just go ahead wherever you want to film, I'm ready for that அப்படின்னு வந்தோடனே ஸோ ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லை. அப்போ they went and shot very spontaneously. So அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்டோரி போர்டு இருந்தாலும் இந்த மாதிரி எமோஷனல் ஃபிலிம் வந்திருக்காது. சேவிங் ப்ரைவேட்டில் எனக்கு ஆஸ்கார் கிடச்சிது, எவ்வளோ ஏழு ஆஸ்கார் நினைக்கிறேன். ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட்க்கும் அஞ்சு ஆறு ஆஸ்கார் கிடச்சிது. ஸோ நமக்குள்ளே வேணும், அட் the same எப்போ தேவை எப்போ தேவையில்லைன்ற டிசைட் பண்ணணும்.